எனக்கு என்னென்ன விஷயம், சின்ன வயசுல கார்ட்டூன்லாம் பார்க்கும்போது இந்த மேஜர் ஜெனரல்லாம் வரைஞ்சிருப்பாங்க தெரியுமா, எப்பவுமே உருன்னே இருப்பாங்கல்ல. நம்ம கிருஷ்ணன் குமார் அதே மாதிரி தான் இருக்காரு. டீம் நல்லா ஆடுது, ஜெயிக்க பாக்குறாங்க. ஆளு 3 பேர் தான் அப்படின்றதுனால கொஞ்சம் யோசிப்பாங்க. சிவம் சௌத்ரி உள்ள வந்திருக்கார். Super tackle situation. Birla White tile stick super tackle நடக்குமே. ஏன் நடக்காது? ஏங்க வெளில வந்துருச்சுங்க. கால் ஒத்த கால் நான் உள்ள வச்சிருந்தேன்னு கேக்குறாப்ல சிவம்.
போன மேட்ச்ல ஒரு வெற்றி பெற்ற தமிழ் தலைவாஸ் அந்த மொமெண்டத்தை தக்க வைப்பாங்களான்றதுதான் கேள்வி. இங்க சாபாயான ரெய்ட். வாவ், பரத் ஜம்ப் பண்ணாரு, டர்ன் பண்ணாரு, ட்விஸ்ட் பண்ணாரு, இருக்கிற டிஃபென்ஸ் எல்லாம் உடைச்சாரா?
டச் பாயிண்ட்ஸ் கண்டிப்பா தேவை. சுபம் ஷிண்டே மேல ஒர்க் பண்ணி பார்த்தாரு. இன்னும் சுபம் ஷிண்டே பாயற மாதிரி இல்ல. டைம் முழுசா போட்டோன்னு ஆடாடா 2 பாயிண்டா சுபம் ஷிண்டே அண்ட் போனஸ் இன்னொரு பாயிண்ட்னா ஒரு சூப்பர் ரைட் நடக்குது பாருங்க. ரசிகர்களே காட்டுறாங்க, கட்ட விரல் அப்புறம் 2 விரல்னு.
ஒரு போனஸ் எடுத்து திரும்ப வரும்பொழுது அந்த டிஃபரன்ஸ் ஆறா அப்படியே நிக்குது. அண்ட் இங்க டிஃபென்ஸ்லயும் கலக்குறாங்க. பேக் ஹோல்ல எஸ்கேப் ஆகிறதுக்கு வாய்ப்பே கொடுக்கல ககன் கவுடா. அவுட் ஆகி பெஞ்சில்.
நான் மண் பானை இல்ல மத யானை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு பரத் ஹுடா லாபியை பயன்படுத்துறேன், கால் அப்படி கிராஸ் பண்றேன், 2 பாயிண்ட் எடுக்கிறேன்றார் பரத் ஹுடா. புல்டோசர் மட்டும் கிடையாது, எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் சேர்த்துங்க என் கணக்குலங்கிறாரு.
28-24. அண்ட் அப்படி இருக்கும் போது டிஃபென்ஸ்ல நடந்த தவறின் காரணமாக பரத்துக்கு மற்றும் ஒரு பாயிண்ட். எக்ஸாக்ட்லி, அதாவது நீங்க சூப்பரான ஒரு பாயிண்ட் சொன்னீங்க, டீம் தான் ஃபர்ஸ்ட். அண்ட் இங்க ரேடர் கலக்கி இருக்காரு சூப்பர்பா. குமார் உள்ள போய் அந்த டேஷ்ல இருந்து தப்பிச்சு லாபியை பயன்படுத்தி பாயிண்டோட போறாரு.
இந்த இடத்துல ஹுமான் சிங் ரொம்ப ஸ்டாப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஆல்ரெடி இவங்க டேக்கிள் பண்ணி காமிச்சிருக்காங்க, சூப்பர் டேக்கிள்.
இதுவரையும் டேக்கிள் ஆகல குமான் சிங். ஆனா முதல் முறையாக சூப்பர் டேக்கிள் நாங்க தான் கெத்து, நாங்க தான் கில்லாடி அப்படின்னு தெலுங்கு டைட்டன்ஸ் காட்டுறாங்க. டை பிரேக்கர் போகலாம். ஒரு நிமிஷம் தான் பாக்கி இந்த மேட்ச் முடிய. போனஸ்க்கான முயற்சியான பாயிண்ட்ஸோட வராரு பிரஃபுல் ஜாஃபரே. வாவ், தெலுங்கு டைட்டன்ஸ் வெற்றி உறுதிப்படுத்தியாச்சு. 30 செகண்ட சாப்பிட்டுக்கிட்டு செலிப்ரேட் பண்ண ஆரம்பிக்கலாம் தெலுங்கு டைட்டன்ஸ்.
இன்னொன்று விஜய் மாலிக் இந்த பரத் ஹூடா வந்து நீங்கள் ரைடு போகிற அந்த பொசிஷனே பாருங்க, இங்கிருந்து ஸ்லோவாக நடந்து போய் மேட்ச் பொறுமையாக ஆடுறது, அதுதான் எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு மேட்ச் வந்து டெக்னிக்கலாக கொண்டு போகிறது இதுதான் ஒரு முக்கியமான ரீசன். இந்த இடத்துல டைம் முடிஞ்சிருச்சு.
அங்க ஹம்ஜித் அப்படின்னு செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாரு Krishan Kumar Hooda. And rightfully so. என்ன ஒரு கேமுங்க. அந்த ஆட்டத்தோட கண்ட்ரோல் இழக்காமல் கடைசி வரையும் தெலுங்கு டைட்டன்ஸ் கெத்த காட்டி மற்றும் ஒரு வெற்றியை பெறாங்க இந்த இடத்துல.